தென்காசி மாவட்டம் குற்றாலம் அருகே கீழப்புளியூர் பகுதியில் குத்தாலிங்கம் என்பவர் தன் மனைவியின் கண்முன்னே மர்ம நபர்களால் அறிவாளால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் அதே போல சேலம் பழைய பேருந்து நிலையத்தில் கல்லூரி மாணவி ஒருவர் கத்தியால் குத்தப்பட்டார் இதுகுறித்து கவலை தெரிவித்து அதிமுக பொதுச் செயலாளரும் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி அறிக்கை வெளியிட்டுள்ளார் அதில் ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சியில் பொது இடங்கள் எல்லாவற்றிலும் இது மக்களுக்கு பாதுகாப்பான இடம் இல்லை என்று பதாகைகள் வைக்கப்பட வேண்டும் என்ற அளவில் தான் இன்றைக்கு சட்டம் ஒழுங்கு இருக்கிறது தான் ஆட்சி செய்யும் மாநிலத்தில் இப்படி ஒரு நிலை இருப்பதற்கு ஒரு முதலமைச்சராக ஸ்டாலின் ஆனால் தனிப்பட்ட பிரச்சனை குற்றவாளிகள் கைது என்ற உங்கள் டெம்ப்ளேட் பதில்களை கேட்கும் மக்களின் காதுகள் சட்டம் ஒழுங்கு என்பது கைது செய்வது மட்டுமல்ல குற்றங்களை தடுக்க குற்றத்தை செய்யவே குற்றவாளிகள் அஞ்சு நடுகும் அளவிற்கு அரசின் காவல் அமைப்பு வலுவாக இருக்க வேண்டும் இதனை செய்ய நிர்வாக திறமை வேண்டும் ஆனால் இங்கு உள்ள பொம்மை முதலமைச்சருக்கு திறன் என்பதுதான் துளியும் இல்லையே குற்றவாளிகளின் கூடாரம் என்ற நிலையில் இருந்து மாறி மீண்டும் அமைதி பூங்கா என்ற நிலைக்கு தமிழ்நாடு மாற ஸ்டாலின் மாடல் திமுக ஆட்சி வீழ்ந்து தமிழ்நாடு மாடல் அதிமுக ஆட்சி அமைவது ஒன்றே வழி மேற்கூறிய குற்றச்சம்பவங்களில் தொடர்புள்ளோர் மீது கடுமையான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ள ஸ்டாலின் மாடல் திமுக அரசை வலியுறுத்துகிறேன் என்று அவர் கூறியுள்ளது பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது